இன்றைக்கி நாம் கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெண்டு விதமான பிரசாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்துட்டு உப்பு சீடை, இன்னொன்று மொறு மொறுன்னு தட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உப்பு சீடை வெடிக்காமல் வர்றதுக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். அது போலவே தட்டையும் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக இதை பிரசாதமாக ரெடி பண்ணிக்கோங்க. ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம உப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் சூடானதும் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. மாவோட நிறம் மாறிடக்கூடாது, நல்லா வாசனை வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. மாவை கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டு பார்த்தீங்கன்னா கோடு போட வரணும். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மாவை வறுத்துக்கணும். இப்போது ஒரு அரிப்பில் இந்த மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு ஸ்பூன் உளுந்து மாவு சேர்த்துக்கோங்க. உளுந்த சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம முறுக்கு ரெசிபியில் உளுந்து மாவு எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணால் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஜலிச்சுக்கோங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சம் கூட குருணையே இல்லை. அதே மாதிரி உளுந்து மாவு வந்து ஃபஸ்ட்டே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ஜலிச்சு தான் வச்சுருந்தேன். அதுலேயும் குருணை இல்லை. குருணை இருந்துச்சுன்னா குருணையை வந்து தூர போட்டுடுங்க, இந்த மாவோட சேர்க்கக்கூடாது. குருணை இருந்துச்சுன்னா உப்பு சீடை வெடிக்கும். இப்போ இந்த மாவை ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து மீடியமாக தான் இருக்கும். உங்கள் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இல்லாதவங்க கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்காத வெண்ணெய் சேர்த்துக்கணும். வெண்ணெய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எல்லா மாவுலேயுமே இந்த வெண்ணெய் படுற மாதிரி கைக்குள்ள மாவை இது போல் எடுத்து எடுத்து நல்லா விரவி எடுத்துக்கோங்க. விரவுனதுக்கு அப்புறமா கையில் எடுத்து பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். இந்த பக்குவத்துக்கு விரவிக்கணும். ஒருவேளை பிடிக்க வரலைன்னா தேவைக்கு கூட கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துட்டு மாவை நல்லா விரவிக்கோங்க. இப்போ தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு மாவு விரவி எடுக்கிற மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் மாவை விரவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதுல இருந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவை எடுத்து இது போல சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாதீங்க, மெதுவாக உருட்டிக்கோங்க. அப்போந்தான் இந்த சீடை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது வெடிக்காமல் இருக்கும். மாவு கொஞ்சமாக தான் எடுக்கணும், சின்ன சின்ன உருண்டையாக தான் உருட்டிக்கணும். இது போல் ஒன்றுன்னா உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப நேரம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரெண்டு கையாலையுமே உருட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டுனதுக்கு அப்புறமா இது மாதிரி வெள்ளை துணியில் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இப்போ அதை விட ஈஸியாக கொஞ்சம் குயிக்காக செய்கிற மாதிரி ஒரு மெத்தட் தான் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இன்னொரு கைக்கு நடுவில் வச்சுட்டு ஒரே ஒரு விரலால் இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக வெடிப்பு இருந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க.
ஃபேனுக்கு கீழே நீங்கள் வைக்கும்போது அதில் இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் குறைஞ்சிடும். அப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு குச்சியால் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போதும் நமக்கு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது இது கொஞ்சம் கூட வெடிக்காது. இப்போது எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு மிதமான தீக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள், உடனே எழுந்து மேலே வரணும். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை மட்டும் போடுங்க. போட்டுட்டு இதை பொரிச்சுக்கோங்க. பாருங்க, சீடை வெடிக்கவே இல்லை. இப்போ வெடிக்காம வந்ததுக்கு அப்புறமா இப்போ மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உங்க கடாயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் பொரிக்கிறதா இருந்தாலும் நீங்க பொரிச்சுக்கலாம். நான் ரெண்டு பகுதியாக பிரித்து தான் பொரிக்க போறேன். எல்லா உருண்டைகளுமே எண்ணெய்க்குள்ள மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரமாக பொரிஞ்சு வரும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எடை எடையாக இதை திருப்பி போட்டு கலந்து விட்டு பொரிச்சு எடுங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். தீயை நல்லா குறைச்சிட்டிங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதே நேரத்தில் தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே செவந்துடும். ரொம்ப வெந்த மாதிரியும் இருக்காது, மொறுமொறுப்பாகவும் இருக்காது. இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. பாதிக்கு மேலே வந்து அழகாக மேலே மிதந்துட்டு இருக்கு பாருங்க. நல்ல சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து எல்லாத்தையுமே வெளியில எடுத்துடுங்க. வெளியில எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நான் சொன்ன டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சீடை வெடிக்காம சூப்பராக வரும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கிறதையும் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த பக்குவத்திலேயே நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கு இந்த உப்பு சீடையை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாம நல்ல மொறு மொறுன்னு தட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது கிருஷ்ணர் ஜெயந்திக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் லைட்டாக சூடானதோ ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுத்த மாவு வறுக்காத மாவு எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கின மாவு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. மாவோட நிறம் மாறிடக்கூடாது. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டு பாருங்க. கோடு போட வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு மாவு வரவுனதுக்கு அப்புறமா இந்த வறுத்த மாவு எல்லாத்தையுமே ஒரு அரிப்புக்கு மாற்றிக்கோங்க. நல்லா பொடி ஓட்ட உள்ள அரிப்புக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட கால் கப் அளவுக்கு பொரிக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. பொரிக்கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கடலை மாவும் சேர்த்துக்கலாம். பொரிக்கடலை மாவு அப்படின்னா பொரிக்கடலையே நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா மாவு கிடைக்கும்ல, அந்த மாவு தான். இப்போ இதை நல்லா ஜலிச்சுக்கோங்க. கப்பி இருந்தால் தூர போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கூட கப்பி இல்லை, நான் ஏற்கனவே ஜலிச்சு தான் வச்சுருந்தேன். இப்போ இந்த மாவை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஆறு பல்லு பூண்டு தோலை நீக்கி இல்லை தோலோட சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்காம இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் அரைச்சிட்டு இப்போ ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மாவோட இதை சேர்த்துருங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிறுபத்தம் பருப்பையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், நீங்கள் ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர மாதிரி மாவை நல்லா விரவிக்கோங்க. கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி திருக்கி விட்டு விரவிக்கோங்க. விரவுனதுக்கு அப்புறமா கையில் பிடிச்சு பாருங்க, பிடிக்க வரணும். இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு சப்பாத்திக்கு மாவு விரவி எடுக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக விரவி எடுங்க. நாம் சேர்த்திருந்த மசாலா பொருட்கள் எல்லாமே அழகாக ஒன்றோட ஒன்றா சேரணும். அதனால நல்லா குத்தி விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு வெள்ளை துணியை விரித்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதிலிருந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு பால் மாதிரி உருட்டிட்டு லைட்டாக தட்டிக்கோங்க. இப்போ இந்த உருண்டையை அந்த கவரோட நடுவில் வச்சுட்டு இது மாதிரி ஃப்ளாட்டான ஒரு தட்டு வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், நான் தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கோங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஒல்லியாகவும் இல்லை, ரொம்ப வண்ணமாகவும் இல்லை. கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். தேய்ச்சதுக்கு அப்புறமா அந்த வெள்ளை துணியில் இது போல் ஒன்றொன்னா போட்டுக்கோங்க. இது போல் இருபது நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அப்போ அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே அந்த துணிலேயே இறங்கிடும். இப்போது இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிட்டு இது போல் ஒவ்வொரு தட்டையாக எண்ணெயில் சேர்த்துடுங்க. எண்ணெயில் தட்டையை சேர்க்கும்போது கடாயோட சைட்ல இருந்து சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்குற மாதிரி. அப்போ தான் கையில் வந்து எண்ணெய் தெறிக்காது, கையில் அதிகமாக சூடம் பிடிக்காது. இதை வந்துட்டு நம்ம முழுமையாக மிதமான தீயில வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். இது பொரிஞ்சி தானாக எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. எடை எடையாக இது போல் திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா சலசலப்பு இருக்கும். அந்த சலசலப்பு எல்லாமே அடங்கினதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிகிற வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு இது மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. எண்ணெய் வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரே நேரத்தில் உங்கள் கடாயோட அளவை பொறுத்து எத்தனை வரைக்கும் சேர்த்து பொரிச்சிக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. ஆனால் எடை எடையாக திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லாமே அழகாக ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கூட சலசலப்பே இல்லை. இந்த மாதிரி சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒன்று எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
உடைக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது மொறுமொறுன்னு இருக்குங்கிறது. கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.